வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. குறள் விளக்கம்: ஒரு துறையில் முற்பட்டு தோன்றுவதனால் புகழோடு தோன்ற வேண்டும். அத்தகைய சிறப்பு இல்லாதவர் அங்கு தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பதே நல்லது. தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். வெள்ள நிவாரணமாக ரூபாய் 6000 வழங்கப்படும், மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு. நெல்லை தூத்துக்குடியில் மழைக்கு மேலும் 7 பேர் உயிரிழப்பு, பலி எண்ணிக்கை 39ஆக உயர்வு. மறு உத்தரவு வரும் வரை பள்ளிகளை திறக்க வேண்டாம், நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எச்சரிக்கை. பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வாழைகள் அடியோடு சாய்ந்து சேதம். மழை வெள்ளத்திற்கு மத்தியில் பிறந்த 91 குழந்தைகள். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நெல்லை தூத்துக்குடிக்கு வெள்ள நிவாரணமாக ரூபாய் 6000 வழங்கப்படும், மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு. நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்யவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று தூத்துக்குடிக்கு வந்தார். தூத்துக்குடி புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களுக்கு சென்று அங்கு தங்க வைக்கப்பட்ட மக்களிடம் பாதிப்பு நிலவரங்கள் கேட்டறிந்தார். தொடர்ந்து வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இந்நிலையில் நெல்லை மற்றும் தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்பு நிவாரணமாக ரூபாய் 6000 வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார். தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 நிவாரணம் வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட விவசாய நிலம் ஹெக்டேருக்கு ரூபாய் 17,000 வழங்கப்படும். பாதிக்கப்பட்ட குடிசை வீடுகளுக்கு வழங்கப்படும் இழப்பீடு ரூபாய் 10,000 உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவித்தார். நெல்லை தூத்துக்குடியில் மழைக்கு மேலும் 7 பேர் உயிரிழப்பு, பலி எண்ணிக்கை 39ஆக உயர்வு. நெல்லையில் மழைக்கு நேற்று முன்தினம் வரை 12 பேர் பலியானார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவில் நெல்லை டவுன் தாமிரபரணி ஆற்றங்கரையில் முதியவர் ஒருவர் இறந்தார். நெல்லை சந்திப்பு சிந்துபூந்துறை பகுதியில் வெள்ளம் வடிந்த நிலையில் மின் இணைப்பு கொடுக்கப்பட்டது. இதையடுத்து அந்த பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் மாவு அரைப்பதற்காக சுவிட்ச் போட முயன்றார். அப்போது மின்சாரம் தாக்கி அவர் பரிதாபமாக இறந்தார். இதனால் நெல்லையில் மழை பாதிப்பில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 14ஆக உயர்ந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தில் சிக்கி ஏற்கனவே 20 பேர் இறந்தனர். வெள்ளம் சூழ்ந்த தூத்துக்குடி மார்க்கெட் பகுதியில் நேற்று ராஜகோபால் என்பவர் இறந்து கிடந்தார். இதேபோன்று தூத்துக்குடியில் மற்றொருவரும் பிணமாக மீட்கப்பட்டார். ஆழ்வார் திருநகரி நவலட்சுமிபுரத்தில் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்ததில் ஒரு வீட்டில் வசித்த 3 பேர் இறந்தனர். அவர்களது உடல்கள் நேற்று மீட்கப்பட்டன. இதனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 25ஆக உயர்ந்தது. மறு உத்தரவு வரும் வரை பள்ளிகளை திறக்க வேண்டாம். நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எச்சரிக்கை. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் அதீத கனமழை பெய்தது. இதனால் எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக காட்சி அளித்தன. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம், குளங்கள் உடைப்பால் பல கிராமங்களுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. இதனால் இன்னும் சில கிராமங்கள் வெள்ளம் சூழ்ந்த வண்ணமே உள்ளது. மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. போக்குவரத்து மெல்ல மெல்ல சீராகி வருகின்றன. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை திருநெல்வேலி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இன்னும் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான பள்ளி வகுப்புகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. 9 முதல் 12ஆம் வகுப்புகள் வரையிலான பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள 9 பள்ளிகள் திறக்கப்படாது என தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே நெல்லை மாவட்டத்தில் இன்று காலை ஓரிரு இடங்களில் மழை பெய்து வருகிறது. இதனால் அந்தந்த இடங்களில் நிலவும் சூழலுக்கு ஏற்ப பள்ளிகளை திறப்பது குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் முடிவு செய்து கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சியாளர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் மறு உத்தரவு வரும் வரை பள்ளிகள் திறக்க வேண்டாம் என நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் நெல்லை மாவட்டத்தில் மறு உத்தரவு வரும் வரை பள்ளிகள் திறக்க வேண்டாம். பிரைமரி, மெட்ரிக் உள்ளிட்ட அனைத்து விதமான பள்ளிகளுக்கும் இந்த உத்தரவு பொருந்தும். மாணவர்களை பள்ளிக்கு வர சொல்லி வற்புறுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளிகளுக்கு வர சொல்லியோ சிறப்பு வகுப்புகள் சொல்லியோ மாணவர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பக்கூடாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள வாழைகள் அடியோடு சாய்ந்து சேதம். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்த மழையில் விவசாயிகள் வரலாறு காணாத இழப்புக்கு தள்ளப்பட்டுள்ளனர். முந்தைய காலங்களில் ஆடி மாதத்தில் காற்று அடித்தால் வாழைகள் சரிந்து இழப்பு ஏற்படும். ஆனால் ஓரிரு ஆண்டுகளில் இந்த இழப்பில் இருந்து விவசாயிகள் மீண்டு விடுவார்கள். ஆனால் தற்போது நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள வாழைகள் வேரோடு சரிந்து விட்டன. இன்னும் சில மாதங்களில் குலை தள்ளி பலன் கொடுக்க வேண்டிய வாழைகள் சரிந்ததால் விவசாயிகள் கண்ணீர் மல்க கவலை தேய்ந்த முகத்துடன் காணப்படுகிறார்கள்.
திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் இன்றும் நாளையும் ரத்து. ரயில்வே இருப்பு பாதை சீரமைப்பு பணி காரணமாக திருநெல்வேலி திருச்செந்தூர் முன்பதிவில்லாத ரயில்களும் வெள்ளி சனி ஆகிய 2 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டன. இது குறித்து மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் அலுவலகம் வெளியிட்ட செய்தி குறிப்பு. பலத்த மழை வெள்ளம் காரணமாக சேதமடைந்த செய்துங்கநல்லூர் ஸ்ரீவைகுண்டம் இடையேயான ரயில்வே இருப்பு பாதையை சீரமைக்கும் பணி நடைபெறுகிறது. இதனால் திருநெல்வேலி திருச்செந்தூர் தடத்தில் அனைத்து முன்பதிவில்லாத ரயில்களும் தூத்துக்குடி திருநெல்வேலி முன்பதிவில்லாத ரயிலும் வெள்ளி சனி ஆகிய 2 நாள்களும் ரத்து செய்யப்படுகின்றன. இதேபோல வாஞ்சி மணியாச்சி திருச்செந்தூர் தடத்தில் ரயில் சேவை திருநெல்வேலி வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. நெல்லை நகரத்தில் மேயர் ஆய்வு. திருநெல்வேலி நகரத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மேயர் PM Saravanan ஆய்வு செய்தார். திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த 17, 18ஆம் தேதிகளில் பெய்த மிக கனமழையால் பல இடங்களில் வெள்ளம் சூழ்ந்தது. திருநெல்வேலி நகரம் பாளையங்கோட்டை பகுதிகளில் பலரது வீடுகள் பகுதியளவும் முழுமையாகவும் இடிந்து சேதமாகின. இந்நிலையில் திருநெல்வேலி நகரத்தில் பர்வத சிங் ராஜா தெரு, அக்கசாலை விநாயகர் கோவில் தெரு, காமாட்சியம்மன் கோவில் தெரு, அனவரத சுந்தர விநாயகர் கோவில் தெரு உள்ளிட்ட இடங்களில் மழையால் சேதமான சாலை, கழிவு நீரோடைகள், வீடுகளை ஆய்வு செய்தார். சம்பந்தப்பட்ட பகுதி மக்களுக்கு உரிய நிவாரண உதவிகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். ஆய்வின் போது கிராம நிர்வாக அலுவலர் துரைக்குட்டி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மழை வெள்ளத்துக்கு மத்தியில் பிறந்த 91 குழந்தைகள். திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கையாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட 142 நிறைமாத கர்ப்பிணிகளில் 91 பேருக்கு குழந்தை பிறந்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி காலை முதல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் குறித்து தகவல் ஆட்சியர் உத்தரவின் பேரில் சுகாதாரத்துறை அதிகாரிகளால் சேகரிக்கப்பட்டது. மாவட்டத்தில் அடுத்த 30 நாட்களில் பிரசவிக்கக்கூடிய 696 கர்ப்பிணிகளை நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்கள் அனைவரையும் மருத்துவமனையில் சேர அறிவுறுத்தப்பட்டது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் கர்ப்பிணிகள் 142 பேர் பல்வேறு மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டனர். அவர்களில் 91 பேருக்கு கடந்த 2 நாட்களில் குழந்தை பிறந்துள்ளதாக ஆட்சியர் காப்பா கார்த்திகேயன் தனது முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்ட 36 கர்ப்பிணிகளில் 14 பேருக்கும் அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட 23 பேரில் 13 பேருக்கும், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட 37 பேரில் 21 பேருக்கும் குழந்தை பிறந்துள்ளது. தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட 56 பேரில் 43 பேருக்கும் குழந்தை பிறந்துள்ளது. அம்பை பகுதியில் வெள்ளச் சேதங்கள் மத்திய குழு ஆய்வு. கனமழையால் அம்பாசமுத்திரம் பகுதியில் பாதிக்கப்பட்ட பயிர் சேதங்களை மத்திய குழுவினர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தென் வங்கக்கடலில் நிலவிய கீழடுக்கு சுழற்சியால் திருநெல்வேலி மாவட்டத்தில் டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் மிக கனமழை பெய்தது. இதனால் விளைநிலங்களில் தண்ணீர் தேங்கிய பயிர்கள் சேதமடைந்தன. இந்நிலையில் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆலோசகர் KP Singh தலைமையில் மத்திய வேளாண் இயக்குநர் K. Ponnusamy, மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலை அமைச்சக தலைமை பொறியியல் S. Vijayakumar, நிதித்துறை துணை இயக்குநர் ரெங்கநாத் ஆகியோர் அடங்கிய மத்திய குழுவினர் ஊர்காடு, சாட்டுப்பத்து மற்றும் கோட்டாரங்குளம் ஆகிய கிராமங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை வியாழக்கிழமை பார்வையிட்டு விவசாயிகளிடம் இழப்பு குறித்து கேட்டறிந்தனர். மேலும் விவசாயிகளிடம் சேதங்கள் மதிப்பிடப்பட்டு உரிய நிவாரணம் வழங்க பரிந்துரைக்கப்படும் என்று தெரிவித்தனர். ஆய்வின் போது திருநெல்வேலி மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் முருகானந்தம், ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கிருஷ்ணகுமார், துணை இயக்குநர் ஜாயின் சோபியா, அம்பாசமுத்திரம் வேளாண்மை உதவி இயக்குநர் கற்பகராஜ், வேளாண் அலுவலர் ஷாகித் முகைதீன், விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். குண்டர் சட்டத்தில் 7 பேர் கைது. திருநெல்வேலி நகரம் காவல் சரகம் வயல் தெருவைச் சேர்ந்த மாடசாமி மகேஷ், அதே பகுதியைச் சேர்ந்த சிவா என்ற சிவசுப்பு, பேட்டை நகரம் காவல் சரகம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த மூர்த்தி என்ற கார்த்திகேயன், அதே பகுதியைச் சேர்ந்த மந்திரமூர்த்தி, சபரிமணி, திருநெல்வேலி நகரைச் சேர்ந்த செல்வம், அதே பகுதியைச் சேர்ந்த மகராஜன் ஆகியோர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் மாநகர காவல் துணை ஆணையர் சரவணகுமார் பரிந்துரையின் பேரில் திருநெல்வேலி மாநகர் காவல் ஆணையர் மகேஸ்வரி பிறப்பித்த உத்தரவின்படி 7 பேரும் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் வியாழக்கிழமை அடைக்கப்பட்டனர். லாரிகளில் குடிநீர் விநியோகம். திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமழையால் தாமிரபரணியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு நீடிக்கிறது. இதில் உறைகிணறுகள் மூழ்கியதால் மாநகராட்சி பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாநகராட்சிக்கு சொந்தமான 10க்கும் மேற்பட்ட பெரிய குடிநீர் லாரிகள் சிறிய குடிநீர் லாரிகளுடன் மதுரை மாநகராட்சிக்கு சொந்தமான குடிநீர் லாரிகளையும் கொண்டு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் மழையால் பாதிக்கப்பட்ட பல இடங்களுக்கு குடிநீர் சென்றடையவில்லை. ஆகவே கூடுதலாக லாரிகளை பயன்படுத்தி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.